நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள், மூலிகை சிறகுகள். வழக்கம் போல தான் நம்ம தினம் வந்து ஒரு மூலிகையை பார்ப்போம். பார்த்துட்டு அதனுடைய பண்புகளை உங்களுக்கு விளக்கி அதனுடைய குண நலன்கள் பற்றி நாம் உங்களுக்கு நிறைய விளக்கமாக வந்து வீடியோ எடுத்து கொடுப்போம். அதே போல் ஒரு வீடியோ தான் இது. ஆனால் இன்றைக்கி வந்து மூலிகை இல்லை, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மருந்து சுத்தி முறை அப்படிங்கிற ஒரு முறையை தான் உங்களுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பாஷாணங்களை பற்றி நம்ம நிறைய இது வரைக்கும் நம்ம பேசவே இல்லை. நிறைய பேருடைய கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வேண்டி தான் இந்த ஒரு சுத்தி முறையை வந்து நான் உங்களுக்கு நேரடியாக ஒரு வீடியோவாக கொடுக்குறேன் நான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாஷாணத்துடைய பேர் என்னென்னு கேட்டிங்கனாக்கா படிகாரம்னு சொல்லுவாங்க. படிகாரம் அதாவது சீனாக்காரம்னு சொல்லுவாங்க. இதை பற்றி தெரியாதவங்களும் யாருமே இருக்க முடியாது. ஏன்னு கேட்டால் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்டு வாசல்லையும் திருஷ்டிக்காக வேண்டி இந்த படிகாரத்தை வந்து கருப்பு கயிறில் சோத்து கத்தாழை இதனோடெல்லாம் சேர்த்து கட்டி வச்சுருப்பாங்க. பெருவாரியாக வந்து ஃபேக்ட்ரிங்களில், கடைங்களில், வீட்டு வாசலுங்களில் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த படிகாரக்கல் வந்து நமக்கு என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது, அதிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய மருந்து என்னவாக என்ன மாதிரியான ஒரு மருந்தாக இருக்குது, அது நமக்கு எந்த வகையில் பயன்படுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு முழு வீடியோவாக பார்க்க போகிறோம். இந்த படிகாரத்தை பற்றி ரொம்ப எளிமையாக சொல்லணும்னாக்கா இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மருந்தாக பயன்படுது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னாக்கா நிறைய வந்து வெள்ளை, வெட்டை, சூடு, பிரமேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதீத உஷ்ண தாதுக்களால் ஏற்படக்கூடிய உபாதைகளிலிருந்து வெளிப்படுத்தி நம்மை காக்கின்ற அருமருந்தாக இருக்குது. அது மட்டும் அல்லாது புறையோடிய புண்ணு, ரணம், காயம் இது மாதிரியான விஷயங்களுக்கு ரொம்ப முதலுதவி சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்தாகவும் இருக்குது. இந்த படிகாரத்தை வந்து நாம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் பொரிச்சு தான் வந்து பயன்படுத்தணும். இது ரொம்ப பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. சாதாரணமாக ஒரு மண் சட்டி அல்லது மண் சாணக்கு வந்து நீங்கள் அடுப்பில் வச்சு சின்ன தீயாக, ரொம்ப சிறுக தீயாக வந்து ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் வரைக்கும் பொரிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இது வந்து மெல்ட் ஆகி பொரிஞ்சு அழகாக வந்து பூத்துரும் அது. அதுக்கப்புறம் நீங்கள் அதை அரைச்சி பவுடர் ஆக்கி பின்னாடி அதை வந்து வெள்ளை தட்டி காய வச்சு நிழலில் உணர்த்தி அதுக்கப்புறம் மறுபடியும் அதை வந்து புடம் போட்டு பஸ்மாக்கி அது படிகார பஸ்மாக பயன்படுத்தலாம். அல்லது நேரடியாக வந்து இதை வந்து நீங்கள் வந்து பல் துலக்கிறதுலேருந்து காயங்களுக்கு மருந்துலேருந்து பல மாதிரியான விஷயங்களுக்கு இதை வந்து அழகாக பயன்படுத்தலாம். இந்த படிகாரத்தை வந்து நாம் எப்படி சுத்தி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு முறையை தான் வந்து நம்ம நேரடியாக பார்க்க போகிறோம். நான் அதை உங்களுக்கு நேரடியாக காட்டுறேன், பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு பயனுள்ள ஒரு அற்புதமான ஒரு வீடியோவாக இருக்கும். இல்லைப்பா எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்க தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். பரவாயில்ல, இந்த அருமருந்தை வந்து பற்றி தெரிஞ்சிக்கலாம். இந்த சித்த மருத்துவத்தினுடைய பண்புகள் என்னவாக இருக்குது, அதுலேயும் குறிப்பாக இந்த படிகாரம் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகளை செய்யக்கூடியதாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க என்னை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோனுடைய முழுமையான வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு தெளிவாக ஒரு அழகான ஒரு அனுபவம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இதுதான் வந்து படிகாரக்கல். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து சாதாரணமாக கிடைக்குங்க. இது நீங்கள் இதே மாதிரி ஒரே கட்டியாக தான் வாங்கணும்னு அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. சின்ன சின்ன துண்டுகளாக கொடுத்தாலும் கூட பரவாயில்ல, இதை வாங்கிக்கலாம். இதை வந்து நாம் சுத்திப்படுத்துனதுக்கு அப்புறம் தான் வந்து முறையாக வந்து பயன்படுத்தணும். இந்த சுத்தி முறையை தான் வந்து நாம் எப்படி சுத்தி பண்ணுறது அப்படிங்கிறத காட்ட போகிறோம். இது ரொம்ப பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கிற அடுப்புலேயே வந்து ஒரு மண் சாணக்கல் அல்லது மண் சட்டி வச்சு அதில் நீங்கள் பொரித்து எடுத்திங்கன்னா சுத்தி ஆகும். அப்படி நம்ம பொரித்து எடுக்கிறப்ப அதனுடைய பண்புகள் அது அது தன்னுடைய தன்னிலை மாறி உருகி அது எப்படியெல்லாம் அதை வெளிப்படுத்துது, அதிலேருந்து நமக்கு என்னெல்லாம் உருமாற்றம் தெரியுது அப்படிங்கிறத நம்ம நேரடியாக லைவாக வீடியோவாக பார்க்கலாம். நான் உங்களுக்கு அதை தொடர்ந்து காட்டுறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக இதிலேருந்து பல விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து சாதாரண படிகாரக்கல் தான். நாட்டு மருந்து கடைகளில் எங்கே வேணால் கிடைக்கும். கண்டிப்பாக கேட்டு வாங்கிக்கிங்க. அப்படி அல்லாத பட்சத்தில் மளிகை கடைகளில் கூட வந்து ஒரு சில மளிகை கடைகளில் கூட வந்து கிடைக்கிது, வாங்கிக்கிங்க. இதை எப்படி சுத்தி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, பார்த்தீங்களா, இதுதான் வந்து அந்த படிகாரக்கல். நம்ம முன்னாடி வந்து பார்க்கும்போது வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருந்திருக்கும். அதனுடைய வெண்மை தன்மை நம்ம வச்ச அந்த சூட்லேயே வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து மெல்ட் ஆகிடுங்க. அது மெல்ட் ஆகிட்டு வந்து பார்த்திங்கனாக்கா அது பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து அழுத்துனா கொஞ்சம் அழுங்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து அந்த வீ அந்த படிகாரக்கல் வந்து பார்த்திங்கனாக்கா மெல்ட் ஆகி அப்படியே உருகி இந்த மாதிரி தான் வந்து வேக ஆரம்பிக்கும். நல்லா சூடாக இருக்குது. இது வந்து எப்படி நம்ம வேக வைக்கணும் அப்படின்னு சொன்னால், பொரிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, இது வந்து ரொம்ப சின்ன தீயாக, அதாவது கமலாகின்னு சொல்லுவாங்க. ஒரு தாமரை பூ பூத்து இருந்தால் எவ்வளோ வந்து அகலமாக இருக்கும், எவ்வளோ மிதி மிதமாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கமலாகினி தீயில தான் வந்து இதை வந்து நாம் பொரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி தான் வந்து எல்லாமே பூத்து வரும். இது இது வந்து பூத்து வரும், நல்லா அழகாக பூத்து வரும். ரொம்ப நேரம் நீங்கள் இப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது பின் பக்கம், அதாவது இந்த இதனுடைய அடிபாகம் வந்து பார்த்திங்கன்னா கருகிடும். கருகினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா சூட்டுக்கு கண்டிப்பாக அது கருகாமல் எடுக்கவும் முடியாது. அப்படி கருகினாலும் கூட அதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டோம்னாக்கா, லேசான ஒரு கத்தி மாதிரியான ஒரு பொருள் வச்சு நீங்கள் லேசாக சுரண்டி எடுத்துல அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த வெண்மை நிறமாக இருக்கக்கூடிய இந்த படிகாரத்தை மட்டுமே வந்து அழகாக நீங்கள் வந்து ஒரு கல்வத்தில், அதாவது வந்து மருந்து அரைக்கிற கல், கல்வத்தில் போட்டு அழகாக அரைச்சி பொடியாக்கி வச்சுங்க. பொடியை வந்து வஸ்திரகாயின்னு சொல்லுவாங்க, காட்டன் துணியில். இப்போல்லாம் மாவு ஜல்லடைங்களே வந்துடுச்சு. அந்த மாதிரியான மாவு ஜல்லடைகளை இதை வந்து ஜலிச்சு பவுடராக அழகாக, அதாவது மிக மெல்லிய நுண்ணிய பவுடராக இதை பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் வந்து இதனுடைய பயன்கள் வந்து ஏராளமாக இருக்குது. இது என்ன மாதிரியெல்லாம் பயன்படும் அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் இந்த பொரிஞ்சிருக்கக்கூடிய இந்த படிகாரம் வந்து பார்த்திங்கன்னா அடிபாகம் வந்து நம்ம வச்சுருந்ததில் கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு கிராம் கல் வச்சுருந்தோம் நம்ம இதில். அந்த முந்நூறு கிராம் கல்லும் வந்து மெல்ட் ஆகி ஒரு பாதி தான் வந்து பொரிஞ்சிருக்கு. இந்த மேல் பக்கம் இங்கே இருக்கக்கூடிய இந்த லேசாக இருக்கக்கூடிய இது இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் வந்து மெல்ட்டாகவே அந்த ஹீட்டில் மெல்ட் ஆகிட்டே தான் இருக்குது. இதை வந்து நம்ம திருப்பி போட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த மெல்ட்டாக இருக்கிற இந்த பகுதியும் வந்து இங்கே பொரிஞ்சிருக்கிற அதே மாதிரி வெள்ளையாக இருக்க பொரிஞ்சிருக்கிற அதே மாதிரி அதுவும் பொரிஞ்சிரும். இது மொத்தத்தில் முழுசாக பொரிஞ்சதுக்கப்புறம் தான் இதனுடைய இதில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு பாகங்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு அதற்கு பிற்பாடு இதை பொடி செய்யணும். ஸோ இதை நம்ம வந்து திருப்பிடலாமா? திருப்பி போட்டு நான் காட்டுறேன் வாங்க, எப்படி இருக்குது பாருங்கள். இதை நான் திருப்புறேன் பாருங்கள். இந்த பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது பாருங்கள், இப்படி தாங்க இருக்கும். இப்போ என்ன பண்ணால் இந்த மாதிரியான இந்த இது இதெல்லாம் வந்து இப்படி சுரண்டி எடுத்தணும் பார்த்தீங்களா? சுரண்டா வருது பாருங்கள். இந்த கருப்பெல்லாம் வந்து சுரண்டிடணும். இப்போ வேண்டாம், இது முழுசாக வந்து அந்த அந்த பக்கமும் அதே மாதிரி பொரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமா வந்து நம்ம அதை வந்து ஃபுல் ஃபுல்லாக அரைக்கலாம். இப்போ இது பொரிஞ்ச பாகங்கள்லாம் உடஞ்சி வரும். பத்திரமா இது கரெக்டாக அழகாக செஞ்சு வைக்கணும். நீங்கள் அதே போல் அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் அது மு முழுசாக பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து இதை நம்ம அரைச்சி பொடியாக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த படிகார கல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஜாமம் வந்து நம்ம அடுப்பில் எரி விட்டுருக்கோம். ஒரு ஜாமம் அப்படிங்கிறது ரெண்டரை ரெண்டே முக்கால் மணி நேரம், கிட்டத்தட்ட ஆறு மணி நேரமாக நம்ம இதை வந்து எரி விட்டுருக்கோம். இந்த முன்னையும் பின்னையும் வந்து திருப்பி திருப்பி வந்து ஒரு ஒரு முறை திருப்பி விட்டு இப்போது முடிஞ்சிடுச்சுங்க, அவ்வளோதான். இதை பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா இப்படி எப்படி இருக்குது பாருங்கள். வாவ், இப்படி தாங்க இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து வெள்ளையாக வெந்திருக்கு பாருங்க. இது அழகாக வந்து பொரிஞ்சிடுச்சு. இது இதை வந்து இப்போ நம்ம சுத்தப்படுத்தணும். எப்படி சுத்தப்படுத்தணும் அப்படின்னா, இது பாருங்கள், இந்த கருப்பு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். இப்படி பண்ணிங்கனாவே வந்து அழகாக வந்துடும் அது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி எடுத்தாவே வந்துடும் அது. கொஞ்சம் பொறுமையாக வந்து அழகாக வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும் இது. அதே மாதிரி இந்த பின் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பாக இருக்குது. அது காரணம் என்ன, நம்ம ரொம்ப நேரமாக வச்சுருந்தோம் இல்லையா, அதனால் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து இது வந்து நம்ம கொஞ்சம் அழகாக இப்படி க்ளீன் பண்ணி எடுக்கணும். இது நீங்கள் இது மாதிரி நீங்கள் எடுத்திங்கனாவே வந்து அழகாக வெள்ளையாக வந்துடும். இது கொஞ்சம் வெள்ளையாக வர வரைக்கும் க்ளீன் பண்ணிக்கணும். இவ்வளோதாங்க. இப்படி தான் வந்து இந்த படிகாரத்தை வந்து நம்ம பொரிக்கிறது. இந்த மாதிரி பொரித்து எடுத்துட்டாக்கா இதில் இருக்கக்கூடிய பாஷாணம் நிவர்த்தி ஆகிடும். அதாவது வந்து நம்ம உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அமிலங்கள் வந்து வெளிப்பட்டு போயிடும். வெளிப்பட்டு இது வந்து சுத்தமாக அழகாக பொரிஞ்சு வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம அந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த கருப்பு அழுக்கு இதெல்லாத்தையும் நீக்கிட்டு அழகாக வந்து நீங்கள் கல்வக்கல்லை வச்சு நீங்கள் அரைச்சி பொடி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் நீங்கள் வஸ்திர காயம் பண்ணுறது அல்லது மாவு ஜல்லடையிலையோ ஜலிச்சு ரொம்ப மெல்லிய பவுடராக வந்து நீங்கள் மாற்றி வச்சுங்க. அதுக்கப்புறம் இதை வந்து புடம் போடுறதோ அப்படியே நேரடியாக யூஸ் பண்ணுறதோ அதனுடைய பயன்பாடை பொறுத்து. சரி, இந்த பொரித்து இந்த மாதிரி அரைச்சி வைக்கக்கூடிய இந்த பொடிகளை வந்து நம்ம என்னத்துக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம இது க்ளீன் பண்ணிவிட்டு இதனுடைய வெண்மைத்தன்மையோடு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. நாம் அதை சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை அரைக்கிறதுக்கு தேவையான கல்வக்கல்லை வந்து கழுவி வச்சுருக்கேன் வெயிலில் காயறதுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன மருந்துகள் அரைச்சிருப்போமோ அதனுடைய வீரியத்தெல்லாம் இதில் காட்டிடக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் வந்து இப்போ இந்த கல்வக்கல்லை வந்து கழுவி காய வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம போய்ட்டு அந்த படிகாரம் பொரிஞ்ச படிகாரத்தை நம்ம சுத்தி பண்ணிட்டு வரலாம். பாருங்கள், இதை நான் எப்படி சுத்தம் பண்ணுறேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருத்து போயிருக்கு. நாம் இப்படி சுரண்டணும் அப்படின்னு சொன்னால் இதனுடைய வெண்மை பகுதி நமக்கு கிடைக்கும். அதனுடைய வெண்மை கிடைக்கிற வரைக்கும் நம்ம அதை கொஞ்சம் சுரண்டி தான் எடுத்தாகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னு கேட்டோம்னாக்கா இது இதெல்லாமே வந்து வேஸ்ட்டுங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து புகை படிஞ்சு அழுக்கானது, இதை பண்ண முடியாது. இதனுடைய வெண்மை பகுதி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா, இவ்வளோ தூரத்துக்கு வந்து நமக்கு தீஞ்சு போயிருக்கு. அதாவது கறி படிஞ்சு புகை படிஞ்சு போயிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டோம்னாக்கா நம்ம இந்த உள்பகுதி வேகணுன்றதுக்காக வேண்டி இந்த சைட்லேயே அதிகமாக நேரம் வச்சுட்டு இருந்தோம். ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னு கேட்டாக்கா இந்த மேல் பகுதி வந்து நிறையா நிறையா வந்துட்டு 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 இது ஃபுல்லாக வந்து கருகி போச்சு. ஸோ இந்த கருகி போயிருக்கிறது எல்லாத்தையும் நம்ம எடுத்துருவோம். இந்த வெண்மையாக இருக்கிறது மட்டும்தான் நமக்கு பயன்படும். இந்த வெண்மையை மட்டும்தான் நம்ம இப்போ சுத்தம் பண்ணி எடுத்து அரைக்க போகிறோம். நமக்கு அப்படி பார்த்தோம்னா இதில் வந்து ஒரு கால் பாகம் நமக்கு இது கழிஞ்சலாயிடும், கழிஞ்சிடும். பரவாயில்ல, நமக்கு வந்து சுத்தமான மருந்து தான் வேணும். ஸோ அதனால் நம்ம இது இந்த மாதிரி வெள்ளையாக பூத்துருக்கு, இதை மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். கண்டினியூவாக பாருங்கள், இதனுடைய என்ன விஷயங்கள்லாம் என்னென்ன இருக்குன்றதை நான் தெளிவாக உங்களுக்கு காட்டுறேன். நண்பர்களே பார்த்தீங்களா, க்ளீன் பண்ணிட்டேன். இவ்வளவும் வந்து கழிஞ்சு போயிடுச்சு. மிச்சமாக நிற்கிறது இவ்வளோ தான் மிச்சம் ஆகிருக்கு. இதைத்தான் வந்து நாம் இப்போ அரைச்சி பொடியாக்க போகிறோம். சரி, இந்த கழிவுகளை வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் குழம்புல வந்து அடிபட்டு அல்லது சேத்து புண்ணு அல்லது ஈ கடித்து உனி கடித்து இந்த மாதிரி வந்து அதிகப்படியாக வந்து அதுக்கு வந்து காயம் ஏற்பட்டு ரணம் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரணங்களில் அல்லது வந்து காட்டில் மேய்கிற மாடெல்லாம் பார்த்திங்கன்னா முள்ளை கிழிச்சிக்கும். இந்த மாதிரி மாடு மட்டும் இல்லை, மாடு, நாய், கோழி இந்த மாதிரி கால்நடைகள் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா அழகாக பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பொடியை வந்து ஒரு துணியில் வச்சு அழகாக நம்ம எந்த இடத்துல காயப்பட்டு காயம்பட்டிருக்கோ அந்த இடத்துல விட்டோம்னாக்கா அந்த காயங்கள் வந்து அழகாக வந்து ஆறிடும். ஒருவேளை இந்த மாட்டினுடைய கொழும்பில் இதை வச்சு கட்ட முடியல அப்படின்னு சொன்னால் இதை வந்து நல்லா பொடி பண்ணி அரைச்சிட்டு ஒரு தண்ணியில் கரைச்சிட்டு மாட்டோட காலை அதெல்லாம் நனைச்சி எடுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு டைம் நனைச்சி எடுத்தோம் அப்படின்னா அந்த குழம்புல இருக்கக்கூடிய புழு, சில பேர் சில மாடுகள் வந்து கால் தாங்கி தாங்கி நடக்கும், அதில் முள் குத்திட்டு இருக்கும், அது அப்படியே ரணமாகி புண்ணாகி புழுவாகி இருக்கும், அது எல்லாமே வந்து நீங்கிடும். இந்த படிகாரம் இதுக்கு இவ்வளோ தாங்க நமக்கு இதில் கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம பொடி பண்ணி பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம போய் பொடி பண்ணுவோம் கல்வத்தில் போட்டு. நண்பர்களே பாருங்கள், இதுதான் வந்து பொரித்த படிகாரம். இதை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்கி அழகாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக வந்து இது பொடி ஆகிடும். இவ்வளோதாங்க. இவ்வளோதான். இப்படி அரைச்சிங்கன்னா இது அழகாக வந்து பொடியாகிடும். இந்த மாதிரி திப்பி திப்பியாக நிற்காமல் அழகாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. இது நைஸாக அரைச்சிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மாவு ஜல்லடையில் போட்டு நீங்கள் ஜலிச்சு எடுத்துட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நைஸாக வந்துடும். இது வந்து பொரிச்ச படிகாரம். இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இது வந்து பொரிச்ச படிகாரம். இது படிகார பஸ்பம் இல்லை, நல்லா ஞாபகப்படுத்திங்க. இது படிகார பஸ்பம் கிடையாது, இது பொரிச்ச படிகாரம். இதுக்கப்புறம் தான் வந்து இது நீங்கள் பஸ்பமாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கும் நிறைய ப்ராசஸ் இருக்குது. இதில் வந்து நாட்டுக்கோழி முட்டையினுடைய மண் வெள்ளைக்கருவு மட்டுமே போட்டு நல்லா அரைக்கணும். அரைச்சி அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒரு ரூபா அகலத்துக்கு சின்ன சின்ன பிள்ளைகளாக தட்டி காய வச்சு நிழல்லே காய வைக்கணும். நிழலில் காய வச்சு நல்லா அது காஞ்சதுக்கு அப்புறமா வந்து இஞ்சி சாறு ஃபுல்லாக மிதக்க விட்டு ரெண்டு சாணக்கில் ஒரு சாணக்கில் இந்த படிகாரத்தினுடைய பிள்ளைகளை அடுக்கிட்டு அது ஃபுல்லாக இஞ்சி சாறு மிதக்க விட்டு அதுக்கப்புறமா வந்து இன்னொரு சாணக்கு மூடி சீலை செய்து இதை வந்து பஸ்மமாக்கணும். அந்த ப்ராசஸ் ரொம்ப நீளமானது, இன்னும் அதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. இப்போதைக்கு படிகாரத்தை நாம் பொரித்து எடுத்துக்கிட்டோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இது வந்து பொரித்த படிகார தூள். இது இவ்வளோதாங்க. இது நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு வந்த இந்த ப்ராசஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த படிகாரத்தை வந்து நம்ம எப்படி பொரிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ். இப்போ இந்த வகையில் தான் வந்து நீங்கள் படிகாரத்தை வந்து பொரித்து எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கணும். சரி, அந்த மாதிரி எடுத்துக்கிட்ட இந்த படிகாரத்தினுடைய இந்த பொடியை நாம் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம்? கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆபத்து பேருதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து. ஆபத்து காலங்களில் வந்து நிச்சயமாக இது ரொம்ப அழகாக வந்து வேலை செய்யும். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா சின்ன சின்ன சிராய்ப்பு, புண்ணு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக பணி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலில் இருக்கக்கூடிய பித்த வெடிப்புகளுக்கு வந்து நீங்கள் வெண்ணெயில் இதை மிக்ஸ் பண்ணி தடவினீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ரொம்ப அழகாக வந்து கேட்கும். அந்த கால் வெடிப்புகள் எல்லாமே வந்து மாறும். அதே போல் வந்து மழைக்காலங்களில் வரக்கூடிய சேத்து புண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொடியை வந்து ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு கால் ஸ்பூன் நீங்கள் வந்து தண்ணியில் கலக்கிட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் சேத்து புண்ணு இருக்கக்கூடிய அந்த இடங்களில் வந்து கழுவிட்டு வந்தீங்க அப்படின்னா முற்றிலும் வந்து கண்டிப்பாக குணமாகும். அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா வாயில் வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் வழியிறது, ஈறு வீங்கி போயிருக்கிறது, அச்சரமாக இருக்கிறது, நாக்கு எரியிறது, சின்னதாக காரம் பட்டாலும் வந்து நிறைய எரியும். இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னாக்கா இந்த பான்பராக்கு வெத்தலை பாக்கு போடுறவங்க இந்த மாதிரியான நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தாடையில் வந்து உள்பக்க தாடைகள் வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கும், வெந்து போயிருக்கும். இந்த மாதிரியான நபர்கள் கூட அந்த புண்ணை வந்து சரிப்படுத்தணும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து இந்த படிகாரத்தினுடைய இந்த பொடியை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி அதாவது எப்படி பயன்படுத்தணும்னாக்கா நேரடியாக வந்து ஒரு சிட்டிகை பிராமணம் எடுத்து வாயில் போட்டுக்கிட்டு தண்ணி விட்டு நல்லா கொப்பளிச்சுட்டு துப்பிட்டிங்கன்னா போதும். முழுங்கினாலும் ஒன்றும் பெரிய ஆபத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்து துப்பணும், இது கொப்பளிச்சு துப்பிட்டால் போதுமானது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த சொறி, சரங்கு, படை, தேமல், சரும வியாதிகள், அதாவது தோல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வியாதியாக இருந்தாலுமே கூட நீங்கள் குளிக்கிறப்ப வந்து அந்த குளிக்கிற தண்ணியில் இந்த படிகாரத்தினுடைய பொடியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் நல்லா அழகாக கலக்கிட்டு அதை வந்து நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த சொறி, படை, தேமல், இந்த ஸ்கின் டிசீஸ் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக வந்து கேட்கும். நமைச்சல், ஊறல் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இது கண்டிப்பாக வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி வந்து தலையில் பொடுகு, பேனு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களும் வந்து மாறும். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு அழகான ஒரு மருந்து இது. இதை இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சோத்து கத்தாழையில் இருக்கக்கூடிய அந்த ஜெல்லு, அந்த ஜெல்லை எடுத்து நீங்கள் வந்து இந்த படிகாரத்தினுடைய இந்த பொடியை, அதாவது வந்து சுத்தி செய்து இருக்கக்கூடிய இந்த படிகாரத்தினுடைய பொடியை ஒரு சிட்டிக்கும் குறைவான அளவில் வந்து அந்த ஜெல்லில் தொட்டு நீங்கள் டைரெக்டாக வந்து அப்படியே சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை விதமான சூடுகளும் வந்து சுத்தமாக மாறிடும், மறைஞ்சிடும், குறைஞ்சிடும். அந்த அளவுக்கு வந்து உஷ்ணத்தை தணிப்பதில் ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சில பேருக்கு வந்து மூலம் மூலம் ஏற்பட்டு புண்ணாயிட்டு இருக்கும் ஆசன வாயில், அங்கே வந்து ரொம்ப எரிச்சலும் ரத்தமும் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொடியை வந்து எடுத்து ஒரு சிட்டிகை அல்லது ஒரு அரை ஸ்பூன் எடுத்து நீங்கள் தண்ணியில் கலக்கிட்டு அந்த தண்ணியை கொண்டு நீங்கள் கால் கழுவி வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த மாதிரி இடத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த புண்ணு, ரணம், காயம் இது எல்லாமே வந்து குறையும், மாறும். நிச்சயமாக இது வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரி தான் வந்து மேல்புறத்தில் சருமத்தை பாதுகாக்கிறதுல அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு அழகான ஒரு மருந்து. இதை கூட வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் சேர்க்கப்பட்டு இது கையாளப்படுகிறது. இதை பற்றி இன்னும் அழகாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதிகப்படியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா என்ன கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க.
கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் இது வரைக்கும் பார்த்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அல்லது இந்த வீடியோ சம்மந்தமான வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தாராளமாக கேளுங்க. நிச்சயமாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் ஒரு அற்புதமான ஒரு வீடியோ மறுபடியும் உங்களுக்காக காத்துட்ருக்கு. நான் கண்டிப்பாக அதை ரெடி பண்ணும்போது நிச்சயமாக இது போன்றது ஒரு வீடியோக்களை இனிமேல் நான் உங்களுக்கு ப்ரொசீட் பண்ணுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுறேன். இந்த முயற்சிக்கு உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு முக்கியமாக தேவை. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஆதரவுங்க, ஆதரவு கொடுங்க, subscribe பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.